தெனாலிராமனும் கிருஷ்ண தேவராயரும் ஒருநாள் நகர்வலம் போய்க் கொண்டிருந்தார்கள். அப்போது பொது கிணற்றுக்கு அருகில் ஒரே கூட்டமாக இருந்தது. உடனே அரசர் என்னவென்று விசாரித்தார். அங்கே இருந்தவர்கள் அனைவரும், இங்கு நீர் இறைக்கும் வாளி அடிக்கடி காணாமல் போகிறது, புது வாளி வாங்கி வைத்தாலும் யாரோ திருடிவிடுகிறார்கள் என்று சொன்னார்கள். இதைக் கேட்ட அரசர் தெனாலிராமனிடம் அந்த திருடனைக் கண்டுபிடிக்கச் சொன்னார். உடனே அந்த கிணற்று பக்கம் சென்ற தெனாலிராமன் நிறைய காலடி தடங்கள் இருப்பதைக் கண்டார். உடனே, அரசே, இந்த காலடி தடத்தில் இந்த ஒரு காலடி தடம் மட்டும் வேகமாக வந்துவிட்டு வேகமாக போன மாதிரி தெரிகிறது. அதனால் இந்த காலடி தடம் திருடனுடையதாக இருக்கலாம் என்று சொன்னார். அதற்கு அரசர், அது சரி தெனாலிராமா, ஆனால் அந்த திருடனை எப்படி கண்டுபிடிக்கப் போகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன், அரசே, நமது அரண்மனைக்கு அருகில் இருக்கும் செருப்பு தைப்பவரை அழைத்து வந்து இந்த காலடி தடத்திற்கு ஏற்ற செருப்பை செய்யச் சொல்வோம். அதை இந்த கிராமத்தில் இருக்கும் எல்லோரையும் போட்டு பார்க்கச் சொல்வோம். யாருக்கெல்லாம் செருப்பு பொருந்துகிறதோ அவர்களை நாம் பாதாளச் சிறையில் வைத்து விசாரித்தால் உண்மை தெரிந்துவிடும் என்று சொன்னார். உடனே அந்தச் செருப்பு தைப்பவரை அங்கே அழைத்து வந்தார்கள். அவரும் அந்த காலடி தடத்தை அளவு எடுத்தார். அவர் செருப்பு தைக்க ஆரம்பித்தபோது தெனாலிராமன் மெதுவாக அவர் காதுகிட்டே என்னவோ சொன்னார். அதற்கு அப்புறமாக அவர் ஒரு செருப்பைச் செய்து முடித்தார். உடனே அரசர், ஒவ்வொருவராக இந்தச் செருப்பை போட்டுப் பாருங்கள் என்று சொன்னார். அதற்கு தெனாலிராமன், அரசே, இந்தச் செருப்பு நல்லவர்கள் காலுக்கு கூட பொருந்தலாம். அவர்களுக்கு கெட்ட பெயர் கிடைக்கக் கூடாது. அதனால் நாம் இந்தச் சோதனையை தனி அறையில் வைத்துப் பண்ணலாம் என்று சொன்னார். உடனே அரசரும் சரி என்று சொன்னார். கிராம மக்கள் ஒவ்வொருவராக அந்தச் செருப்பு வைத்திருந்த அறைக்குள் போய்விட்டு செருப்பை போட்டு பார்த்துவிட்டு வெளியே வந்து அங்கே இருந்த அரசரிடமும் தெனாலிராமனிடமும் ரகசியமாக, அரசே, எனக்கு அந்தச் செருப்பு சேருகிறது, ஆனால் நான் திருடன் இல்லை என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அந்தச் செருப்பு பொருந்திப் போனது. உடனே அரசருக்கு சின்னதாக ஒரு சந்தேகம் வந்தது. அப்போது ஒருவன் வந்து, எனக்கு அந்தச் செருப்பு சேரவில்லை, நான் திருடன் இல்லை என்று சொன்னான். உடனே தெனாலிராமன் அவனைச் சிறை பிடிக்கச் சொன்னார். இதை பார்த்த எல்லாருக்கும் ஆச்சரியமாகிவிட்டது.
செருப்பு சரியாக பொருந்தின எங்களையெல்லாம் விட்டுவிட்டு சரியாக பொருந்தவில்லை என்று சொன்ன திருடனை எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று தெனாலிராமனிடம் கேட்டார்கள். அப்போதுதான் தெனாலிராமன் சொன்னார், அரசே, நான் உங்களிடம் காட்டிய காலடிக்கும் திருடனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் அந்தச் செருப்பு தைப்பவர் அளவு எடுக்கும்போது எல்லா மனிதனுக்கும் பொருந்துகிற மாதிரி பெரிய செருப்பாய்த் தைக்கச் சொல்லி ரகசியமாகச் சொன்னேன். அதனால்தான் எல்லாருக்கும் அந்தச் செருப்பு பொருந்தி போனது. ஆனால் சின்ன கால் உடைய அந்த திருடன் தனக்கு மட்டும் பொருந்தவில்லை என்று பொய் சொன்னான். அதனால்தான் அவன்தான் திருடன் என்று கண்டுபிடித்தேன் என்று சொன்னார். இதைக் கேட்ட அரசர் மட்டுமில்லாமல் அங்கே இருந்த எல்லாரும் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனா.